வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நம்ம கொடுக்க போகிறதே வந்து மொத்தமாகவே 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பருக்கு மேலே ஒரு நம்பர் கூட அதிகமாக கொடுக்க போகிறதில்ல. நம்ம 4 நம்பரில் கட்டாயமாக 2 நம்பர் நம்ம கண்டிப்பாக வின்னிங் வரும். நம்ம நேற்று கொடுத்ததுலேயே வந்து 8ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா திரும்ப வந்து நமக்கு 3 நம்பருமே அழகாக வின்னிங் வந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் நமக்கு வந்து சூப்பரான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க போகிறது ரொம்ப ரொம்ப அதிகமாகலாம் கிடையாது. 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். இந்த 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக கிடைக்கும். கண்டிப்பாக எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி நான் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 444வது குழுக்கள் நாளைக்கு இருக்குது. இதில் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதை பார்ப்போம். இதில் வந்து பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம எஸ்எஸ்க்கு நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரில் 1ஆம் நம்பர் வந்து ஏன்னா மேக்ஸிமம் வந்து எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அதனால தான் நம்ம பெண்டிங் நம்பரை மெயினாக கொண்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் உங்களுக்கு 4 நாளாக இருக்குது, பி போர்டில் 1 0, சி போர்ட்லையும் 0. இன்றைக்கி 2 நம்பருமே நமக்கு ஆடி இருந்தாங்க. ஒரு போர்டு கூட நமக்கு பெண்டிங் நம்பர் இல்லை. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏ போர்டு 7, பி போர்டு 4, சி போர்டு வந்து உங்களுக்கு 3. அப்போ இதில் வந்து ஒரே ஒரு போர்டு மட்டும்தான் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அதுவும் நமக்கு பி போர்டில் 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 2ஆம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் 1, சி போர்டில் வந்து உங்களுக்கு 6 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. இதுலேயும் 3ஆம் நம்பர். சரிங்க. அதே மாதிரி 4 நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 16, சி போர்டில் அப்போ நமக்கு 2. அப்போ நமக்கு இது 2 போர்டு பெண்டிங்கு. அப்போ நமக்கு 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக 4 நம்பர் இருக்குது. அடுத்தல ஏன் 4 நம்பர் இருக்குது? ஒன்று ஒரு காரணம் என்ன, 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, 4ஆம் நம்பர் இல்லையா? 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, 4 நம்பர். அது போக ட்ரா நம்பரே 444 வந்தாச்சு. அப்போ நமக்கு கண்டிப்பாக ஒரு போர்டாவது நமக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி நம்ம என்ன சொல்கிறோம், 4ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது இந்த ட்ராவில். உங்களுக்கு அது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துக்கு 4ஆம் நம்பர் வந்து முதல் ப்ரையாரிட்டி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுங்க. சரிங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 2, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1. அப்போ நமக்கு இதில் ஒரு போர்டு கூட பெண்டிங் இல்லை. எல்லா போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் இல்லாமல் தான் இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு போர்டு மட்டும் நமக்கு பெண்டிங்காக இருக்குது 6ஆம் நம்பர். சரிங்களா? மொத்தம் 2 போர்டுமே பெண்டிங் இல்லை. அப்போது 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 21, சி போர்டில் உங்களுக்கு 7. அப்போ இதில் 2 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது 7ஆம் நம்பர். இப்போ 7 நம்பருக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும் இந்த ட்ராவில். சரிங்களா? மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏன் கொடுக்கல பெண்டிங் நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னா எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகுது. அதனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7, சி போர்டில் 19 நாளாக இருக்குது. இன்னும் ஆல்மோஸ்ட் எனக்கு 8ஆம் நம்பர் இந்த கொஞ்சம் வருது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி நமக்கு 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி திரும்ப ஒரு 8ஆம் நம்பரும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 9 நம்பர் பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து 4 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுவும் நமக்கு அதே கணக்கில் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் வந்து 6, சி போர்டில் வந்து நமக்கு 69 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 811 இல்லையா? 811 தான் அடித்தாங்க. இப்போ நம்ம 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் என்ன உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு, அதாவது 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய நம்பர் இல்லையா? 8ஆம் நம்பருக்கு பெரிய நம்பர்னால் 8ஆம் நம்பருக்கு சின்ன நம்பர் தான் கிடைக்கணும். அப்போ 8ஆம் நம்பருக்கு சின்ன நம்பராக இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்ன நம்பர் நம்ம கணக்கில் இருக்குது அப்படின்னா, எனக்கு 4ஆம் நம்பர் கொஞ்சமும் 6ஆம் நம்பர் கொஞ்சமும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும், அதாவது 8ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் இந்த ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும். அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 8க்கு 4, 8க்கு 6 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது போக ப்ளஸ் 8ஆம் நம்பரை விட ரொம்ப சின்ன நம்பராக இருக்கக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று 8ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட்டாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நம்ம எப்படி சுற்றினாலும் 4 நம்பர் தான் கொடுக்க போகிறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம், 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் வருமானா கண்டிப்பாக வரும், ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 1ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் வரும். இப்போ ரெண்டு 1ஆம் நம்பருக்குமே 7ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள், மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்றை விட பெரிய நம்பர் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் நம்பர் பெரிய நம்பர், 6ஆம் நம்பரும் பெரிய நம்பர் இல்லையா? 4ஆம் நம்பரும் நமக்கு பெரிய நம்பர் தான். ஒன்றை விட பெருசு 4 நம்பர் தானே. அப்போ 4 நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1க்கு 6ங்கிறது டேரெக்டாக பவரும் வரணும், அப்படி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, இந்த ரெண்டா இப்போ நம்ம கொடுத்துருக்க ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கு இங்கே மேட்ச் ஆகும் இல்லையா? ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதாவது எப்படி மேட்ச் ஆகும்னா, 1க்கு 6, 1க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம் ரெண்டு போர்டுக்கும். அதே மாதிரி 1க்கு 7, 1க்கு 7 ரெண்டு போர்டுக்குமே மேட்ச் ஆகலாம். அதே சேம் தான் 8ஆம் நம்பருக்கும் அதே மாதிரி தான் 1க்கு 8ன்னு மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ நமக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பி போர்டு 8ஆம் நம்பர் வரலாம், சி போர்டு 8ஆம் நம்பர் வரலாம், ஏ போர்டு 8ஆம் நம்பர் வரலாம், இல்லை திரும்பவும் 8ஆம் நம்பர் திரும்ப 8ஆம் நம்பருக்கு வரக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் 8ஆம் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். செகண்ட் வந்து நமக்கு 4ஆம் நம்பரு, 3 போர்டுக்குமே 4ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் இல்லையா? மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கும் நம்ம அதே கணக்கு தான் கொடுக்குறோம். அதாவது 8க்கு 6ங்கிற நம்பரும் அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர். சரிங்களா? இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக காமிக்கக்கூடிய நம்பரில் இந்த மாதிரி தான் காமிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா 6க்கு 8, 1க்கு 6, 1க்கு 6ங்கிற இந்த மெத்தடை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நமக்கு இதில் வந்து ஒருவேளை நமக்கு இன்றைக்கி அடித்தது நம்பர்லேயே டபுள்ஸ் அடிக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துருமே, அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கில் தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, 1ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் நம்ம இதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? 7ஆம் நம்பருக்கான ஆட்டமே இருக்குது இதில். ஏன்னு கேட்டிங்கன்னா 1க்கு 7ங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு என்ன கணக்கில் சொல்கிறோம் ஒன்றாம் நம்பருக்குன்னா 6க்கு 2ன்னு வருது அப்படின்னா அதே சேம் நம்பரு 1க்கு 7ன்னு வந்துடும். புரியுதுங்க? இதோட நீட்சியான நம்பர் தான் இது. அப்போது ஒன்றா ஆறாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு 6க்கு 2ங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப எக்ஸாக்டாக வந்துடும். அதனால தான் நம்ம இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இது எந்த அளவுக்கு இது எவ்வளோ 6க்கு 2 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி 1க்கு 7ங்கிறது ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். நம்ம மிஸ் பண்ண முடியாது, வராதுன்னு சொல்லவே முடியாது, கண்டிப்பாக வந்து விழுந்துடும். அது கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கண்டிப்பாக வரும். இன்னொரு நம்பர் இருக்குது, அது ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு இங்கே எட்டாம் நம்பர் திரும்ப திரும்ப காமிக்குது. இந்த ஒன்றாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும், அது மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும். பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் ஏற்கனவே அப்படி தான் செட் ஆகிருக்கு பாருங்கள் மேலே. சரிங்களா? அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது உங்களுக்கு கணக்கில் ஏதாவது வருது இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எட்டாம் நம்பரை விட எனக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகாதுங்கன்னு சொன்னாலும் நீங்கள் எடுத்தாலும் தப்பு கிடையாது, வரும். யாருக்காச்சும் உங்கள் கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க சொல்கிறேன். நான் கொடுக்கலங்கிறக்கா நீங்கள் வைக்காமல் விட்டுறாதீங்க. ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் எப்படி வருமோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? ஏன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருக்காக நான் கொடுக்குறேன். மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் என்ன வருதுன்னா தொடர்ச்சியாக திரும்ப வந்து ஒரு எட்டாம் நம்பர் கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கையில் தான் நான் கொடுக்குறேன். ஆனால் அது போக ப்ளஸ் சி போர்டு எனக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுனால கொடுக்குறேன். ஏன்னா நம்ம ஆல் போர்டு நம்பர் கொடுக்குறோம். அப்போ ஆல் போர்டு நம்பர் கொடுக்குறப்ப நம்ம நிறையா நம்பர் கொடுக்க முடியாது, நாலே நம்பர் தான் கொடுக்க முடியும். அப்போ 4 நம்பரில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஒன்று வந்தால் 8 இல்லைன்னா 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கிறது எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது ஆட்டம் வச்சுருக்கீங்க உங்களுக்கு இல்லைங்க, எனக்கு சொன்ன மாதிரி பி போர்டில் ஒரு மூணாம் நம்பரும் சி போர்டில் ஒரு எட்டாம் நம்பரும் ஆடுவாங்க, 38ன்னு ஆடிட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்க. இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இங்கே எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 12 நாளாக இருக்குங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஏ போர்டில் வந்து மூணாம் நம்பர் வச்சுட்டு சி போர்டில் கூட எட்டாம் நம்பர் வச்சுட்டாங்கன்னா ரொம்ப இதாக இருக்குங்க. அப்படி வச்சாங்கன்னா நமக்கு மேட்ச் ஆகாதுங்கன்னா இங்கே வந்து மூணாம் நம்பர் வைக்கிறாங்க, மூணாம் நம்பர் இங்கே வந்து எட்டாம் நம்பர் வச்சு விட்டு இடையில ஒரு நம்பர் 38க்கு ஏதாவது 300 வேறு ஏதாவது 378 328 இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டாங்கன்னா என்னங்க பண்ணுறதுன்னா இது மாதிரி செட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் 30 நாளாக பெண்டிங்கு, அதே மாதிரி சி போர்டில் 19 நாளாக பெண்டிங்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிற மாதிரி திரும்ப திரும்ப காமிக்குது. அதனால தான் இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்படி ஒரு சான்ஸு இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா 3க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது, அது பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் வரும், அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் வரும், அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆக்சுவலாக 3 8ங்கிற நம்பர் இதில் கொஞ்சம் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே ஓவரால் நமக்கு மேட்ச் ஆகுது. இப்போ இதில் வந்து நமக்கு வந்து இப்போ மூணாம் நம்பர் எட்டாம் நம்பராங்கிறது உங்கள் கணக்கு, அதை நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு நாலாம் நம்பர் அதே மாதிரி எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதானே. அதே மாதிரி இந்த மூணாம் நம்பர் யாருக்காச்சும் இருந்துச்சு, எனக்கு மூணாம் நம்பர் தான் வரும்னு எனக்கு கணக்கு வருதுங்க அப்படின்னா எடுத்துக்கோங்க, வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் ஓப்பனாக சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள்.